வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து இப்போ பார்க்க போகிறது பதினொன்று திருக்கழிப்பாலை. இது வந்து ரொம்ப சிறிய கோயில். இதோட தல சிறப்பு பார்த்தீங்கன்னா, கொள்ளிடத்தின் வடகரையில் காரைமேட்டிலிருந்து இக்கோயில் வந்து கொள்ளிட நதி பேரில் வெள்ளப்பெருக்கில் சிதைந்ததால் சிதம்பரத்திற்கு தென்கிழக்கே நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநெல்வாயில், அதாவது இன்றைய வழக்கு வந்து சிவபுரி என்னும் ஊருக்கு அருகே உள்ள தனி ஆலயத்துள் பெருமானை வச்சிருக்காங்க. பெருமான் வந்து சிறிய திருமேனி. பெருமானின் மேல்பாகம் குதிரை காலடி பட்டு பிளந்தது போல் உள்ளது. மூவரும் போற்றிய புனித தலம். பதிக வரலாறு. திருவேட்களம் சென்று பரமனை பாடி பணிந்து ஏத்தி திருக்கழிப்பாலை நன்னினார் நாயனார். ஈண்டு எழுந்தருளிய பெருமான் மேலார அன்பு கொண்ட நாவுக்கரையர் ஐந்து திருப்பதிங்கள பதிகங்களை திருவாய் மலர்ந்தருளினார். அதனுள் முதல் திருப்பதிகம்தான் இது. இறைவன் பால்வண்ணநாதர், இறைவி வேதநாயகி, தீர்த்தம் கொள்ளிடம், தலவிருட்சம் வில்வம். திருச்சிற்றம்பலம். வனப்பவளவாய் திறந்து வானவர்க்கும் தானவனே என்கிறாள் ஆற்று சினப்பவள திண்டோள் மேற் சேர்த்திலங்கு வெண்ணீற்றான் என்கிறாளால் அனப்பவள மேகலையோடு அப்பலையாடு கப்பாலன் என்கிறாளால் கனகப்பவழம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. செவிலி கூற்றார் கொல்லார் பாலது. பெருமானை கண்ட ஒருத்தி பக்தி வயப்பட்டவளால் மற்றொருத்திக்கு கூற்றாக கூறல். பெருமானை கண்ட ஒருத்தி வனப்பு மிகுந்த தன் பவளவாயை திறந்து விண்ணவருக்கு அருள்பாலிக்கும் பெருமானே, பவழம் அணைய சிவந்த உறுதியான தோளில் வெந்நீர் அணிந்துள்ள இறைவனே, அன்னத்தை ஒத்த பவளம் போல மேகலையை அணிந்த உமையோடு தோன்றி அனைத்தும் கடந்து பரம்பொருளாய் விளங்கும் முதல்வனே என கூறுவாள். வண்டுளவு கொன்றை வளர்ப்புஞ்சடையானை என்கிறாளால் விண்டலர்ந்து நாறுவதோர் வெள்ளருக்கு நான் மலருண்டு என்கிறாளால் உண்டையலே தோன்றுவதோர் உத்தரிய பட்டுடையன் என்கிறாளால் கண்டையலே தோன்றும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. கழிமுள்ளி செடிகள் நிறைந்து காணப்படும் கழிப்பாலையில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை கண்டு வணங்கி துதித்து மங்கையொருத்தி வண்டுளவும் கொன்றை மலர் கொண்ட சடையானே, மனமிகுந்த வெள்ளருக்கு மாலை சூடிய பெருமானை பட்டாடையை மேலாடையாக கொண்டாவனே என்று கூறுவாள்.
பிறந்திளைய திங்கள் எம் பெருமான் முடிமேலது என்கிறாளால். நிறம் கிளிரும் குங்குமத்தின் மேனி அவநிறமே என்கிறாளால். மரம் கிளறு வேர் கண்ணால் மணி சேர் மிடற்றவனே என்கிறாளால். கரம் கோத மல்கும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. ஒளிமிக்க கடலலைகள் ஓதம் மிகு கழிப்பாலையில் எழுந்தருளிய பெருமானை கண்டு வணங்கிய மங்கை ஒருத்தி இளமையான பிறைச்சந்திரனை பெருமான் திருமுடியின் மேல் வைத்துள்ளார். அவரின் வண்ணத் திருமேனியானது குங்குமத்தின் வண்ணத்தையே பெற்றுள்ளது. ஊமையொத்த வண்ணம் கொண்ட நீலகண்டத்தை பெற்ற தலைவன் என்று கூறுகிறாள். இரும்பார்ந்த சூலத்தான் ஏந்தியொரு வெண்மழுவன் என்கிறாளால். கரும்பார் மலர்கொன்றை சுண்ண வெண்ணீற்றவனே என்கிறாளால். பெரும்பாலான் ஆகியோர் பிஞ்சக வேடத்தான் என்கிறாளால். கரும்பானால் பூக்கும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. கருங்குவளை பூ பூக்கும் கழிப்பாலையில் உள்ள சிவபெருமானை கண்டு மகிழ்ந்த மங்கையொருத்தி இரும்பாலான பெரிதும் வலியதுமான சூலத்தை கை கொண்டவராய் ஒளி வீசும் மழுவினையும் கொண்டவர், வண்டுகள் மொய்க்கும் அக்கொன்றை பூவினை சூடியவர், திருநீரினை திருமேனியில் அழகுற பூசியவர், காண்பார் மனத்தை கொள்ளை கொள்ளும்படி வாலிபராய் சடைமுடி கொண்ட நல்ல அழகிய கோலத்தில் உள்ளார் என்கிறார் கரும்பானல் கருங்குவளை. பழியிலால் புகழுடையான் பால் நீற்றான் ஆனேற்றான் என்கிறாளால். விழியுலாம் பெரும் தடங்கண் இரண்டல்ல மூன்றளவே என்கிறாளால். சுழியுமாம் வருகங்கை தோய்ந்த சடையவனே என்கிறாளால். கழியுலாம் சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. உப்பங்கழி சூழப்பெற்ற திருக்கழிப்பாலையில் எழுந்தருளி இருக்கும் இறைவனை கண்டு வணங்கி மகிழ்ந்த நங்கை நல்லாளான ஒருத்தி எவராலும் பழிக்கப்படாதவராகவும் புகழ் கொண்டவராகவும் பால் போன்ற வெந்நீற்றை தன் திருமேனியில் கொண்டவராகவும் இடப வாகனத்தை உடையவராகவும் விளங்கும் சிவனே என்கிறாள். திருவிழியோ இரண்டல்ல மூன்று என மொழிகின்றாள். கங்கையை ஜடையில் கொண்டுள்ளார் என்கிறாள். பன்னார்ந்த வீணை பயின்ற விரவலமே என்கிறாள். என்னார் புறமெரித்த எந்தை பெருமானே என்கிறாள். பன்னார் முழுவதிர பாடலோடு ஆடலனே என்கிறாள். கண்ணார் பூஞ்சோலை கழிப்பாலை சேர்வானாய் கண்டால் கொல்லோ. காண்பதற்கு இனியதான நல்ல மலர்களை தரும் சோலைகளை கொண்ட கழிப்பாலையில் மேவும் ஈசனை கண்டு வணங்கிய பெண்ணொருத்தி பண்ணின் இசையை விளக்கும் வீணையை இனிதாக மீட்டி வாசிக்க தொடங்கும் மென்மையான விரலை கொண்ட தலைவனே, நல்லறத்தை நினையாதவரின் முப்புறத்தை அழித்த எந்தை பெருமானே, பண்ணின் இசைக்கு ஏற்ப தாளமும் தன்முழவும் அதிருமாறு பாடவும் ஆடவும் வல்ல தலைவனே என்பார். முதிரும் சடைமுடி மேல் மூழ்கும் இளநாகம் என்கிறாளால். அது கண்டு அதன் அருகே தோன்றும் இளமதியம் என்கிறாளால். சதுர்வெண் பளிங்கு குழைக்காதின் மின்னிடுமே என்கிறாளால். கதிர்முத்தம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. ஒளி வீசும் முத்துக்களை சேர்ந்து விளங்குகின்ற கழிப்பாலையில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை கண்டு வணங்கி தொழுத பெண்ணொருத்தி நன்கு முதிர்ந்த சடையின் மீது முற்றாத இளமையான அரவத்தை அணிந்தவனே, அவ்வரவினை கண்டு அச்சம் தீர்ந்து இளைய பெருமதியை சூடியவனே, மேன்மை கொண்ட வெண்ணிறத்தோடு ஒளி வீசும் பளிங்கனைய குழையை காதில் ஒளிரச் செய்யும் இறைவனே என்பாள். ஓரோதும் ஓதி உலகம் பழித்திரிவான் என்கிறாளால். நீரோதும் மேற நிமிர்புன் சடையானே என்கிறாளால். பாரோத மேனி பவளம் அவனிறமே என்கிறாளால். காரோத மல்கும் கழிப்பாலை சேர்வானை கொல்லோ. மேகம் போன்று குளிர்ந்த கடலில் ஓதம் பெருகும் கழிப்பாலையில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை வணங்கி மகிழ்வு கொண்ட மங்கையொருத்தி நன்கு ஓர்ந்து தெரியப்படும் வேதத்தை ஓதி உலகில் பலி கொள்ளும் பெருமானே, கங்கையை சடைமுடியில் கொண்ட தலைவனே, நீரால் சூழப்பட்ட இவ்வுலகில் பவளம் போன்ற வண்ணம் பெற்ற இறைவனே என்பாள். வானுலாம் திங்கள் வளர்ப்புன் சடையானே என்கிறாளாள். ஊனுலாம் வெண்தலை கொண்டு ஊரூர் பழித்திருவான் என்கிறாளால். தேனுலாம் கொன்றை திளைக்கும் திருமார்பன் என்கிறாளால். காணுலாம் சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. சோலைகள் சூழப்பெற்ற கழிப்பாலையை கடவுளை கண்டு வணங்கிய நங்கையொருத்தி வானத்தில் ஊறும் சந்திரனை சூடிய மென்மையான சடைமுடிய தலைவனை ஊனுடைய மண்டையோட்டை ஏந்தி ஊர்கள் தோறும் அலைந்து திரிந்து மலரை தரித்து விளங்கும் மார்பனே என்பாள். அடற்பரிய ராவணனை அறுவரை கீழ் அடர்த்தவனே என்கிறாளால். சுடற்பெரிய திருமேனி சுண்ண வெண்ணீற்றவனே என்கிறாளால். மடற்பெரிய ஆளின் கீழ் அறநல்வா நால்வார்க்கு அன்றுரைத்தாள் என்கிறாளால். கடற்கருவி சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொள்ளோ. கடலில் இன்று தோன்றும் பொருள்கள் சூழ விளங்கி நின்று கழிப்பாலை சேர்வானை கண்ட ஒருத்தி அவனை மகிழ்ச்சியால் வணங்கி துதித்து சென்று கொன்று வெற்றி பெறுதற்குரிய ராவணனை எடுத்ததற்கு எளிமை இல்லாத கைலையின் கீழ் அடர்த்தியவனே, தீச்சுடர் போன்ற பெருமைக்குரிய செந்திருமேனி மீது வெண்மையான திருநீற்றை அணிந்தவனே, அகன்ற இலைகளை கொண்ட பெரிய கல்லால் மரத்தின் சனகாதி நால்வருக்கும் சிவ அறத்தை உரைத்தவனே என்பாள். திருச்சிற்றம்பலம்.